Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ருத்ராட்சத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ருத்ராட்சத்தோட பெருமைகள் என்னன்றதை தான் பார்க்க போகிறோம். சிவபெருமான் சொன்னாலே நமக்கு ஞாபகம் வரக்கூடியது பார்த்திங்கன்னா பஞ்சாட்சரம், விபூதி, ருத்ராட்சம், இந்த மாதிரி நிறைய நம்ம சொல்லப்படும். பட் இதுதான் வந்து நமக்கு உடனே ஸ்ட்ரைக் ஆகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியான சிவபெருமானோட பெருமைகளையும் அருமையும் வந்து நம்ம எப்படி அளவிட முடியாதோ அதே மாதிரி தான் வந்து சிவ சின்னமாக இருக்கக்கூடிய ருத்ராட்சத்தோட மகிமையும் வந்து நம்ம அளவிட்டு சொல்ல முடியாது. ஸோ புண்ணிய நதிகளில் நம்ம நீராடினோன்னா என்ன பலன் கிடைக்குமோ, அஸ்வமேத யாகம் செஞ்சால் நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ, இல்லை 7 கோடி மாமந்திரங்களை நம்ம ஜபிச்சா என்ன பலன் கிடைக்குமோ, அதை விட அதிகமான பலனை தரக்கூடியது தான் பார்த்திங்கன்னா இந்த ருத்ராட்சம்னு சொல்லப்படுது. அது மட்டும் அல்லாமல் மருத்துவ குணம் வந்து ருத்ராட்சத்துக்கு இருக்குது. எப்படி பார்த்திங்கன்னா அது நம்ம போட்டுகிட்டே இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அது நல்ல ஒரு விளைந்த பெருத்த ருத்ராட்சத்தில் பார்த்தோன்னா உள்ளே வந்து தங்க ரேகைகள் ஓடுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம ருத்ராட்சத்தில் வந்து தங்கச்சத்து இருக்கிறதுனால நம்ம உடம்புல பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால அது நம்ம போட்டுக்கிட்டே குளிக்கும் போது பார்த்திங்கன்னா அதில் தண்ணி பட்டு நம்ம உடம்புல படுறதுனால நோய்கள் எல்லாம் வந்து நீங்கிடும்னு சொல்லப்படுது. ஸோ இதை அணிஞ்சு இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நோய் வர்றதையும் தடுக்குது, நல்ல ஆரோக்கியமான உடலும் வந்து நமக்கு கொடுக்குது. இன்னொன்று பார்த்திங்கன்னா சகல வேத ஆகமங்களில் எப்படி விபூதியை சொல்லியிருக்காங்களோ அதே மாதிரி தான் ருத்ராட்சத்தையும் நம்ம அணியணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம போட்டுக்கிறதுனால என்ன ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா நம்ம ருத்ராட்சம் போட்டிருக்கிறவங்கள பார்த்தாலே Sivan அடியார் என்று நம்ம வந்து எல்லாரையும் நினைக்கணுமா. ஸோ அவங்கள ருத்ராட்சம் போட்டிருக்கிறவங்கள நம்ம பார்த்தாலே வந்து நமக்கு சகல பாவங்களும் துன்பங்களும் வந்து சீக்கிரமாக நீங்கிடும்னு சொல்லப்படுறாங்க. அப்போ பார்த்துக்கோங்க, அதை போட்டிருக்கிறவங்கள பார்த்தாலே நமக்கு அவ்வளோ ஒரு நன்மை கிடைக்குதுன்னும் போது அதை நம்ம அணிஞ்சோன்னா இன்னும் எவ்வளோ நமக்கு நன்மைன்றது பாருங்கள். ஒரு நல்லா விளைஞ்ச ஒரு ருத்ராட்சம் வந்து நடுவில் பார்த்திங்கன்னா பழைய செப்பு ஓட்டு கால்னாவை நம்ம வச்சோன்னா அது வந்து சுற்றும். ஸோ ஒரிஜினல் ருத்ராட்சத்தை நீங்கள் வந்து கட் பண்ணி அதுக்கு நடுவில் நீங்கள் வந்து இந்த பைசாவை வச்சிங்கன்னா அது வந்து அப்படியே சுழல ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து நம்ம கண்கூடாக பார்க்கலாம். இந்த மாதிரி ருத்ராட்சத்தில் மின் சக்தியும் இருக்குது. அதனால வந்து அதை போட்டுக்கிறதுனால வந்து நமக்கு வந்து ஆரோக்கியம் இருக்கும், மன வலிமை வந்து அதிகமாக இருக்கும் நமக்கு. அப்புறமா வந்து நம்ம வந்து நல்ல ஒரு பொறுமையும் புத்தி கூர்மையும் உள்ளவங்களாக வந்து இருப்போம். ஸோ ருத்ராட்சத்தை பற்றி பார்த்திங்கன்னா நிறைய நூல்களில் சொல்லப்பட்டிருக்குது. அதோட பெருமைகளையும் சிறப்புகளையும் சொல்லப்பட்டிருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா திருப்போரூர் தல புராணம்லேயும் சொல்லப்பட்டிருக்கு, விருதாச்சல தல புராணம், தேவி பாகவதம், லிங்க புராணம், அக்னி புராணம், சிவ மகாபுராணம், பிரம்மோத்திர காண்டம், அப்புறம் வந்து கந்த புராண உபதேச காண்டம், சாதக நூல்கள், அப்புறம் அந்த மாதிரி நிறைய சாஸ்திர நூல்கள் புராணத்துலலாம் வந்து ருத்ராட்சத்தோட பெருமைகளை சொல்லப்படுறாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா வள்ளலார் சுவாமிகள் கூட சொல்லியிருப்பாங்க, அக்கமா அணியும் உண்டாம் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். ருத்ராட்சம்ல பார்த்தீங்கன்னா பல வகைகள் இருக்குது. ஸோ ஒரு முகம், இரண்டு முகம் அந்த மாதிரி இருக்குது. ஸோ மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ருத்ராட்சத்தில் வந்து ஒரு முகத்துல இருந்து 21 முகம் வரை இருக்குது. ஸோ நமக்கு வந்து பொதுவாக கிடைக்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு முகத்துலேருந்து 14 முகம் வரை நமக்கு ஈஸியாக கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இந்த முகங்கள் கொண்ட ருத்ராட்சம் அணிந்தால் நமக்கு என்ன பலன்றதை பார்க்கலாம். இப்போ ஒரு முகம் ருத்ராட்சம் பார்த்திங்கன்னா அது வந்துட்டு சிவபெருமானோட ஆளுகைக்கு உட்பட்டதாக சொல்லப்படுது. இதை அணிஞ்சிக்கிட்டோன்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சிந்தனைகள் தெளிவாக இருக்கும். ஸோ கடவுளோட வந்து ஒருமைப்படுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லப்படுது. ஸோ இதை நம்ம அணியிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாவங்களெல்லாம் அழிச்சிட்டு மோட்சத்திற்கு வந்து செல்லக்கூடிய வழி நமக்கு கிடைக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சிவபெருமானோட அனுகிரகமும் பூர்வ புண்ணிய பலனும் இருந்தால் மட்டும்தான் இந்த ஒரு முக ருத்ராட்சத்தை நம்ம வந்து இந்த அபூர்வமான ருத்ராட்சத்தை நம்ம அணிய முடியும்னு சொல்லப்படுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உடல் ரீதியாக இருக்கக்கூடிய மைக்ரேனும் வந்து தெளிவற்ற சித்தத்தையும் வந்து சரியாக்கும்னு சொல்லப்படுது. ஸோ ஒரு முக ருத்ராட்சம் அணிந்தால் இதுதான் பலன். இரண்டு முகம் ருத்ராட்சம் வந்து பார்த்திங்கன்னா அர்த்தநாதீஸ்வரரை ஆளும் கடவுளாக கொண்டது. ஸோ அதாவது Sivan பார்வதி. இந்த ருத்ராட்சம் வந்து பார்த்திங்கன்னா சந்திர கிரகத்தினால வந்து ஏற்படக்கூடிய எல்லா தீவினைகளும் நமக்கு நீக்கி உணர்வு பூர்வமான சிந்தனைகள்லாம் வந்து ரொம்ப எமோஷ்னலாக, டிப்ரெஸ்டாக, பயம், பாதுகாப்பு இல்லாமல் நம்ம ஃபீல் பண்ணுறது, ரொம்ப இன்செக்யூரிட்டியாக ஃபீல் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டு முகம் ருத்ராட்சம் அணியிறதுனால நமக்கு ரொம்ப பாதுகாப்பாகவும் மன மகிழ்ச்சியாகவும் இருக்க வைக்கும்ன்றது சொல்லப்படுது. மூன்று முக ருத்ராட்சம். ஸோ மூன்று முகம் ருத்ராட்சம் பார்த்திங்கன்னா அக்னியை ஆளும் கடவுளாக கொண்டது. ஸோ இந்த ருத்ராட்சம் எப்படின்னா அக்னி வந்து எப்படி அது உள்ளே போடுற பொருட்களோட மாசுவெல்லாம் அகற்றி பரிசுத்தமான நிலையை அளிக்கிறதோ அது மாதிரி வந்து நம்ம இந்த ருத்ராட்சத்தை அணியிறதுனால நம்மளோட கர்ம வினையிலேருந்து நம்ம வந்து விடுபட முடியும். அதுக்கப்புறம் நம்ம நல்ல வாழ்க்கை அடைய முடியும். ஸோ இந்த மூன்று முக ருத்ராட்சம் நம்ம அணிஞ்சோன்னா கண்டிப்பாக மறுபிறவி இல்லைன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி மோட்சம் வந்து நமக்கு அடைய ரொம்ப உதவுது. உடல் ரீதியாக வயிற்று வலி இல்லை தோல் சம்பந்தமான வியாதிகள் இருந்தால், குடல் சம்பந்தமான வியாதிகள் இருந்தால் இந்த மூன்று முக ருத்ராட்சம் போடுறது கொஞ்சம் கொஞ்சமாக குணப்படுத்தி அந்த பிரச்சனையே இல்லாமல் பண்ணணும்னு சொல்கிறாங்க இந்த 3 முக ருத்ராட்சம். ஸோ 4 முகம் ருத்ராட்சம். 4 முக ருத்ராட்சம் வந்து ஞான குருவை பற்றி சொல்லப்படுது. ஸோ இந்த ருத்ராட்சம் 4 முக ருத்ராட்சம் நம்ம அணிஞ்சுக்கிட்டோன்னா புதுசு புதுசாக உருவாக்குற ஆற்றலை வந்து நமக்கு பெறக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி நினைவாற்றல் வந்து ஞாபக சக்தி வந்து நல்லா நமக்கு இருக்கும். அது மாதிரி இதை நம்ம அணிஞ்சுக்கிட்டோன்னா வந்து ரொம்ப மென்மையான பேச்சு, ரொம்ப சாஃப்டாக கைண்டாக பேசக்கூடிய ஒரு நபராக நம்ம வந்து மற்றவங்களுக்கு இருப்போம். ஸோ புது புது இன்வென்ஷன் பண்ணணும், ஏதாச்சும் கண்டுபிடிக்கணும், அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும்னு ஆசைப்பட்டால் 4 முகம் ருத்ராட்சம் அணிந்தால் நமக்கு அந்த சிந்தனைகள்லாம் தானாகவே வரும்னு சொல்கிறாங்க. 5 முக ருத்ராட்சம். 5 முக ருத்ராட்சம் பார்த்திங்கன்னா காலாக்னி ருத்ரனை ஆளும் தெய்வமாக கொண்டுள்ளதாக சொல்லப்படுது. ஸோ இந்த 5 முக ருத்ராட்சம் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாரும் லேடிஸ்லேருந்து எல்லாருமே அணியக்கூடிய ஒரு ருத்ராட்சம் பார்த்திங்கன்னா 5 முக ருத்ராட்சம் தான். ஸோ இந்த ருத்ராட்சம் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானோட பூரண அனுகிரகம் இருந்தால் தான் இது நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ருத்ராட்சம் பார்த்திங்கன்னா சிவபெருமானோட 5 முகங்களான சத்யோஜாதம், வாமதேவம், தத்புருஷம், அகோரம் மற்றும் ஈசானத்துடன் நேராக தொடர்பு கூடியது தான் இந்த ருத்ராட்சம். ஸோ இது வந்து நம்ம எல்லாருக்கும் எளிதாக கிடைக்கக்கூடியது. ஸோ இது வந்து லேடிஸுங்களும் அணியக்கூடிய ஒரு ருத்ராட்சம் பார்த்திங்கன்னா 5 முக ருத்ராட்சம். ஸோ 6 முக ருத்ராட்சம். 6 முக ருத்ராட்சம் பார்த்திங்கன்னா சிவபெருமானின் குமரன், அதாவது முருகப்பெருமானோட அருளும் சேர்ந்து கிடைக்கக்கூடியது. செவ்வாய் கிரகத்தால் வந்து நமக்கு ஏதாவது பாதிப்புகள் தோஷங்கள் இருந்தால் இந்த 6 முக ருத்ராட்சம் நம்ம அணியறதுனால நமக்கு அந்த தோஷங்கள்லாம் நீங்கும். அதே மாதிரி மன உறுதி, தன்னம்பிக்கை, நல்ல ஒரு வாழ்க்கை, அப்புறம் ஒரே ஒருமுக சிந்தனை, எதுவுமே அப்படி இப்படி மாற்றி இல்லாமல் நல்ல ஒரு சிந்தனையும் நமக்கு இந்த ருத்ராட்சம் 6 முகம் ருத்ராட்சம் அணியறதுனால நமக்கு வாகனமும் பூமி இடம் வாங்குறது, அந்த மாதிரி வியாபாரம் நல்லபடியாக அமையணும்னா, நல்லபடியாக போகணும், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா 6 முக ருத்ராட்சம் அணியிறது ரொம்ப நல்லது. 7 முக ருத்ராட்சம். 7 முக ருத்ராட்சம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தெய்வத்தை வந்து குறிக்கக்கூடியதாக இருக்குது. இந்த 7 முக ருத்ராட்சம் வந்து நம்ம அணிஞ்சோன்னா மகாலட்சுமி அருள் வந்து நமக்கு பெறும். ஸோ மகாலட்சுமி அருள் வந்து நமக்கு கிட்டுச்சுனாலே நம்ம வறுமை எல்லாம் நீங்கிடும். ஸோ வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும், நல்ல லாபம் எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஸோ மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்தது தான் பார்த்திங்கன்னா 7 முக ருத்ராட்சம். 8 முக ருத்ராட்சம் அணிபவர் பார்த்திங்கன்னா 8 திசையிலும் உள்ள அஷ்டதிக் கஜங்களால் தீயவை நெருங்காமல் இருப்பாங்க. ஸோ இது அணியிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா 8 திக்கிலும் எந்த ஒரு பிரச்சனை எந்த ஒரு இதாக இருந்தாலும் அது வந்து அவங்க கிட்ட வரவே வராது. இயற்கையாகவே வந்து எதிர்பாராமல் வந்து வெளியிலேருந்து நமக்கு இடையூறுகள்லாம் வந்தாலும் அதுலேருந்து காக்கப்படுவாங்க. அதை மாதிரி விநாயகரும் கேதுவும் சேர்ந்து இருப்பதனால வந்து பார்த்திங்கன்னா இது அணியிறவங்களுக்கு வந்து ஞானமும் கல்வியும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லப்படுது. ஸோ 9 முக ருத்ராட்சம். 9 முக ருத்ராட்சம் பார்த்திங்கன்னா ஆலம் துர்கா தேவியை வந்து குறிக்குது. ஸோ 9 முகம் ருத்ராட்சம் அணியிறவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா அபரிவிதமான தன்னம்பிக்கை, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. எல்லா பிரச்சனையும் வந்து எதிர்கொண்டு அதில் வெற்றி பெறுவாங்க. எந்த ஒரு கெட்ட சக்தியும் வந்து அவங்கக்கிட்ட வந்து அணுகவே முடியாது. ஸோ 9 முகம் ருத்ராட்சம் வந்து டைரக்டாக துர்கா தேவியோட அம்சம் கொண்டது. ஸோ 10 முக ருத்ராட்சம். 10 முக ருத்ராட்சம் பார்த்திங்கன்னா ஸ்ரீமத் நாராயணனை பற்றி குறிக்கக்கூடியது. ஸோ 10 அவதாரம் எடுத்து அவர் எப்படி தீயவைகளை அசுரர்களெல்லாம் வந்து அழித்தாரோ அதே மாதிரி இந்த ருத்ராட்சம் வந்து நம்ம போட்டோன்னா கஷ்டம், வலி, அப்புறம் இடையூறுகள் எல்லாமே வந்து நமக்கு தவிர்த்து அகன்றுடும் நம்மளை விட்டு. அது மட்டும் இல்லாமல் அது நம்ம போட்டுக்கிறதுனால நமக்கு ரொம்ப நாளாக வந்து ஒரு வழக்கோ இல்லை ஏதோ ஒன்று வந்து இழுபறியாக இருந்துச்சுன்னா அது நமக்கு சாதகமாக முடியும். அதே மாதிரி நிறைய நூல்களில் வந்து இந்த ருத்ராட்சம் அணியதுனால 9 கிரகங்களால் ஏற்படக்கூடிய கோளாறுகளும் வந்து தீரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த 10 முக ருத்ராட்சம். 11 முகம் ருத்ராட்சம் பார்த்திங்கன்னா யஜுர்வேதம் பவ சர்வ என்று ருத்ரனோட 11 வடிவங்களை வந்து குறிக்கக்கூடியதாக இருக்குது. இந்த 11 முக ருத்ராட்சம் பார்த்திங்கன்னா 11 வந்து ஏகாதச ருத்ரர்களின் அருள் ஆசியும் கிடைக்கப்பட்டிருக்குது, ஆளக்கூடியது. ஸோ இந்த ருத்ராட்சம் வந்து நம்ம அணியிறோன்னா நம்ம வந்து 1000 அஸ்வமேத யாகம் செஞ்சால் நமக்கு என்ன பலனோ அதே மாதிரி 100 வஜபேய யாகம் செய்த பலனும் வந்து நம்ம இந்த ருத்ராட்சம் அணியறதுனால கிடைக்கிறது. இந்த ருத்ராட்சம் நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா மன நிம்மதி, சீரான எண்ணம் வந்து நமக்கு கிடைக்கும். சரியான ஒரு டெசிஷன் மேக்கிங் வந்து நம்மளால் பண்ண முடியும். இந்த ருத்ராட்சம் வந்து நமக்கு வந்து அணியறதுனால நமக்கு நல்ல ஒரு திறன் இருக்கும். ஸோ தியானம் பண்ணுறதோ இல்லை யோகத்தை பழகணும், நம்ம வந்து இறைவனை வந்து அடையணும், தரிசிக்கணும்னு நினச்சோன்னா இந்த ஒரு ருத்ராட்சத்தை அணிந்தால் அது வந்து சாத்தியமாகும் சொல்ல போடுறாங்க. இப்போ நம்ம யோகாவில் வந்து நம்ம நெற்றி நடுவில் வந்து கடவுளை பார்க்கறதுக்கு ஒரு சர்டன் லெவலை தாண்டணும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த 11 முகம் ருத்ராட்சம்.
12 முக ருத்ராட்சம் பார்த்தீங்கன்னா சூரியனோட 12 அம்சங்களான துவாதச ஆதித்யர்களோட ஆளுகை பெற்றதாக சொல்லப்படுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து மகப்பேறு, ஆரோக்கியம், அப்புறம் வந்து ரொம்ப நம்ம வாழ்க்கையில் பிரகாசமாக இருக்கணும் அப்படின்னு, வாழ்க்கையில் வந்து ரொம்ப நம்ம வலிமையாக இருக்கணும்னா இந்த 12 முகம் ருத்ராட்சம் வந்து நம்ம அணியலாம். இது அணியறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சூரியனால் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. ஸோ 13 முகம் ருத்ராட்சம் பார்த்தீங்கன்னா இந்த ருத்ராட்சம் வந்து காம தேவனை வந்து குறிக்கக்கூடியது. ஸோ இந்த ருத்ராட்சம் நம்ம போடுறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மனப்பேறு நிச்சயம், அதாவது கல்யாணம், நம்ம ஆசைப்பட்ட லவ்வோ இல்லை மேரேஜோ எல்லாம் வந்து நமக்கு வந்து நல்லபடியாக வந்து அமையும்னு சொல்லப்படுது. 14 முகம் ருத்ராட்சம் பார்த்தீங்கன்னா ருத்ரனின் அவதாரமான ஹனுமனை வந்து குறிக்கப்படுது. ஸோ இந்த ருத்ராட்சம் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து 14 கிளைகளுடனான வித்தையை வந்து கற்று சிறந்தவராக வந்து இருக்கிறாரோ அதே மாதிரி இந்த ருத்ராட்சம் நம்ம அணியும் போது நம்மளுக்கு வந்து அந்த வித்தைகள் எல்லாம் வசமாகும் சொல்லப்படுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒருவரோட அறிவு, ஞானம், அப்புறம் நினைவாற்றல், தைரியம், வீரம், எப்படி வந்து ஹனுமனை வந்து நம்ம வந்து சொல்லுவோமோ அது மாதிரியான நமக்கு எல்லா பலனும் கிடைக்கணும்னா தெய்வீக சிந்தனை, வீரம், இந்த மாதிரி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான இருக்கக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் வந்து இந்த 14 முக ருத்ராட்சம் போட்டால் நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. 15 முகம் ருத்ராட்சம் பார்த்திங்கன்னா இந்த உலகில் வாழ்றக்கூடிய அனைத்து உயிரினங்களும் வந்து பசு என்ற பதத்தால் குறிப்பிடுகிறதுன்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ருத்ராட்சம் நம்ம அணியறதுனால இந்த ருத்ராட்சம் வந்து பார்த்திங்கன்னா பசுபதியோட அம்சம்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ருத்ராட்சம் நம்ம அணிஞ்சோன்னா உலகத்தில் பந்த பாச தொடர்புகளிலிருந்து நம்ம விடுபடுவோம். எந்த ஒரு ஈடுபாடுமே வந்து பாசமும் பந்தமும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு ருத்ராட்சம் தான் வந்து இந்த ருத்ராட்சம், அதாவது 15 முக ருத்ராட்சம். 16 முக ருத்ராட்சம் பார்த்திங்கன்னா காலதேவனான சிவபெருமானோட அனுகிரகம் கிடைக்கப்பெற்ற ஒரு ருத்ராட்சம். ஸோ இந்த ருத்ராட்சம் நம்ம போடுறதுனால மரண பயம் வந்து நம்மளை அணுகாது. எப்படி வந்து மார்க்கண்டேயன் கழுத்துல வந்து அந்த சுருக்கு கயிறு விழும்போது கூட அவனுக்கு அகால மரணம் வந்து நேராமல் நம்மளை வந்து சிவபெருமான், அந்த சிவபெருமான் எப்படி காத்தாரோ அது மாதிரி இந்த ருத்ராட்சத்தை நம்ம அணிஞ்சோன்னா மகா மிருத்யுஞ்ச மந்திரத்தை 1,20,000 முறை நம்ம ஜெபித்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, அனைத்து விதமான வியாதியிலிருந்தும் நம்ம உடல் உபாதைகள்லேருந்தும் நம்ம விடுபடணும்னா 16 முக ருத்ராட்சம் அணிந்தால் இதெல்லாம் நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. 17 முக ருத்ராட்சம் பார்த்திங்கன்னா தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவை வந்து அவரோட ஆளுமைக்கு உட்பட்டது. அதே மாதிரி காத்தாயினி தேவியோட ஆளுமைக்கு உட்பட்டதாக சொல்லப்படுது. இதை அணிஞ்சோன்னா நமக்கு வளமான வாழ்க்கையும் செல்வம் வந்து நமக்கு எல்லா விதமான செல்வங்களும் நம்ம ஆசைகள் எல்லாமே நிறைவேறும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நமக்கு துக்கமோ பயமோ இதுலேருந்து விடுபட்டுரும். நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அதெல்லாம் நமக்கு கிடைக்கணும்னா 17 முக ருத்ராட்சம் அணிந்தால் அது கிடைக்கும்னு சொல்லப்படுது. 18 முக ருத்ராட்சம். 18 முக ருத்ராட்சம் பார்த்திங்கன்னா பூமாதேவியோட அம்சம் கொண்டது. ஸோ இந்த ருத்ராட்சம் நம்ம போடுறதுனால இப்போ பூமி சம்பந்தமான என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் அது வந்து கிடைக்கப்படும், நல்லபடியாக நடக்கும். எப்படின்னா ரியல் எஸ்டேட்டு, விவசாயம் பண்ணுறாங்க, இல்லை சுரங்கப்பாதை, இந்த மாதிரி என்ன வந்து ரோடு சம்மந்தமாக நில சம்மந்தமாக என்ன ஒரு இதாக இருந்தாலும் அதில் அதிக லாபமும் நல்ல வளமும் கிடைக்கக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 18 முக ருத்ராட்சம் அணிஞ்சால் நமக்கு கிடைக்கக்கூடியது. 19 முக ருத்ராட்சம் பார்த்திங்கன்னா காக்கும் கடவுளான ஸ்ரீமத் நாராயணனோட அம்சம் கொண்டது தான். இந்த ருத்ராட்சம் நம்ம அணிஞ்சோன்னா வச்சுக்கோங்க, எப்போதுமே வந்து நமக்கு எல்லா விஷயங்கள்லையும் பாதுகாப்பு உணர்வு நமக்கு இருக்கும். அதே மாதிரி எல்லா சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் வந்து நமக்கு கிடைக்கும். எல்லா இதுலேயுமே வந்து நம்ம வெற்றியை வந்து தழுவக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி நம்ம தீய பலன்கள் எதுவும் நம்மக்கிட்ட வராமல் நம்ம புத்தி கூர்மையாக ரொம்ப வந்து நல் சிந்தனையோடு இருப்போம். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 19 முகம் கொண்ட ருத்ராட்சம் நம்ம அணியறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன். 20 முகம் ருத்ராட்சம் பார்த்திங்கன்னா உலக சிருஷ்டியை வந்து உருவாக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மதேவர். ஸோ பிரம்மனோட அம்சம் கொண்டது தான் பார்த்திங்கன்னா இந்த 20 முக ருத்ராட்சம். ஸோ இதை அணியறதுனால நமக்கு என்னென்னா ஆக்கப்பூர்வமான சிந்தனை கிடைக்கும். இந்த அறிவியல், கலை, சங்கீதம், இந்த மாதிரி தனித்துவமான ஆர்ட் ஒர்க், படைப்பு, புதுசாக படைக்கக்கூடிய எல்லா ஒரு விஷயத்துலேயும் நமக்கு பரிபூர்ணமான பிரம்மனோட அனுகிரகம் கிடைக்கும். இதை போட்டுக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஞானத்தோட மேதைகளாக இருப்பாங்க. ஸோ ரொம்ப வந்து ஒரு க்ரியேட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அறிவு சார்ந்த க்ரியேட்டிவிட்டியாக இருக்கும். ஸோ அதுதான் 20 முகம் ருத்ராட்சம் அணியிறது. ஸோ 21 முகம் வந்து மிக மிக அரிது. ஸோ ரொம்ப வந்து இது கிடைக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ரேர் தான் இந்த ருத்ராட்சம். ஸோ இந்த ருத்ராட்சம் வந்து குபேரனை குறிக்கக்கூடிய ஒரு ருத்ராட்சம். ஸோ இந்த ருத்ராட்சம் நம்ம போடுறதுனால எல்லா செல்வங்களும், ஏராளமான புகழ், செல்வம், நம்மளோட விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த 21 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணியறதுனால. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த video இதோட முடியுது. உங்கள் எல்லாருக்கும் இந்த ருத்ராட்சம் பற்றின விஷயங்கள் நிறைய தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். நம்ம என்ன முகம் போட்டால் நமக்கு என்ன பலன்றது இந்த video பார்த்துட்டதுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த video யூஸ்ஃபுல்லாக தோணுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த video பார்த்ததுக்கு ரொம்ப thanks. பாய்.